யதார்த்தத்தை சொல்லுகின்றேன். இந்த வார்த்தையை கேட்டிக்கிறோம் காதால. இஷ்டமண்டாயிரு இஷ்டமண்டா போ. நோம்புல சல்லியை சேர்ப்பாங்க. சல்லியை சேர்த்தி போட்டு எங்கேயாவது ஒத்தட்ட பத்துவா கேட்டு கொள்றது. ஹசரத்துக்குன்னு சேர்த்த பணம் எல்லாம் பிரிச்சு கொடுக்கறல. அளவுக்கு மிச்சமா சேர்ந்துட்டா என்ன சொல்லுவாங்க? அன்சில் இன்னாச மனாசிலகும். ஒவ்வொருத்தரும் அவங்களோட இடத்துல வச்சோணும், அவங்களோட இடத்துல வச்சோணும்.
வைக்கணும்.
இது இன்றைக்கு அரவாசை கொடுத்துட்டு சம்பளத்தில் கொஞ்சம் கூட்டி கொடுப்போம். செய்யவானம் செய்யவானம். ஹசரத்துடைய பேரை சொல்லி சேர்த்த பணம் அது எத்தனை லட்சம் சேர்ந்தாலும் சரி, என்ன செய்யுங்க, அதை ஹசரத்துக்கே கொடுக்க.
ஹசரத்துக்கே கொடு.
அது உங்களோட பேங்க் பேலன்ஸை கொண்டு வானம், அதை அக்கௌண்ட்ல போட வானம். நீங்க அதை சேர்த்து கொடுத்துருங்க. அப்படி கையில மக்களுக்கும் சொல்லுகிறேன், ஹசரத்து கொடுக்கணுமா? சஹான்ல நூறு ரூபா போட வானம், தயவு செஞ்சு நூறு ரூபா போட வானம், தனியை போய்த்து கொடுத்துட்டு வாங்க கையில அழகா கொடுங்கோ. உலமாக்களை கண்ணியப்படுத்துங்கோ, உலமாக்களை கண்ணியப்படுத்துங்க.
கண்ணியம்.
நாங்கள் எல்லாரும் படித்து, நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், எனக்கு இந்த நிகழ்ச்சியை நேரடியாக சொன்னது அந்த நிகழ்ச்சியில இன்சிடென்ட் யாருக்கு நிகழ்ந்துச்சதோ அவர் சொன்னது. அவருடைய பயான்ல நேரடியாக இருந்து நான் கேட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல தொண்ணூத்தி நாலுல நேரடியாக கேட்டேன். உலமாக்கள் எப்படி கண்ணியப்படுத்தணும் என்று அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. நபியை கண்ணியப்படுத்துற முறையா எப்படி கண்ணியப்படுத்தணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு குடும்பம் என்று ஒன்று இருந்துச்சானே, வீட்டுக்குள்ள வச்சிருவாங்க. பொது வாழ்க்கையில இருந்துட்டு குடும்ப வாழ்க்கைக்கு நேரம் ஒதுக்கி எங்க போவாங்க?
வீட்டுக்குள்ள
வீட்டுக்கு போவாங்க. நான் பற்றி தனியாக பேசுவேன். உல பொது குடும்ப வாழ்க்கை எப்படி அமைச்சணும். வீட்டுக்கு போய்ச்சிருவாங்க. வீட்டுக்கு போனதுக்கு பிறகு சல்லதாசன குடும்பம் பதினோரு மனைவிமார்கள் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனைவிக்கு நேரம் கொடுக்கணும். இந்த நேரத்தில் சில நாகரிகம் தெரியாத மக்கள் வந்து கதவை தட்டுவாங்க. கதவை தட்டி அல்லிம்னா மிம்மா அல்லமக்கல்லாஹ், நபியே நாயகமே அல்லாஹ் உங்களுக்கு சொல்லித் தந்தவைகளை சொல்லித்தாங்கோ, நீ வீட்டுக்குள்ளிக்க வானம் இல்லைங்க உங்களுக்கு, நீங்க படிச்சவங்க பொறுப்புங்க.
ஆ.
அப்படி இப்ப மீக்கிற ராவு ஒரு மணிக்கு போட்டு பேரு கேட்கலாக்கள் மீது புள்ள கிடைச்சிக்கு என்ன செய்யணும்?
பேர் வேறு
பேரு வைக்கணும். சுப்ஹானல்லாஹ். அது நீங்க மார்க்கம் படிச்சாக்கள் தானே. மன் கத்தம இல்மன் அல்ஜமஹுல்லாஹ்னு சொல்லுவாங்க. அதை அதே பாடம் வச்சுப்பாங்க. இல்மக்க ஃபத்வா கேட்ட உடனே சொல்லி ஆகணும், இல்லாட்டி என்ன செய்யும்? ஒரு லிஜாம், ஒரு கடிவாளம் போடப்படும். அது அதெல்லாம் யாருக்கு தெரியும்?
பொதுமக்களுக்கு தெரியும்.
அப்ப சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், வலோ அன்னஹும் சபரு ஹத்தா தஹ்ருஜ இலைஹிம் லகான ஹைரன் லஹும். அந்த நாகரிகம் தெரியாத மக்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு வெளியே வரும் வரைக்கும் வெளியே என்ன செய்யுங்கோ, காத்திருங்கள்.
காத்து கொண்டிருங்க.
இன்னல்லதீன யுனாதூனக மின் வராஇல் ஹுஜராத் அக்ஸருஹும் லா யஅகிலூன் வலவ் அன்னஹும் ஸபரு ஹத்தா தஹ்ருஜ இலைஹிம் லகான ஹைரன் லஹும்.
அக்சர் லக்கான
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல பத்தி சொன்னான். எனக்கு இந்த ஆயத்தை ஓதி பாகிஸ்தான்ல இருந்த ஒரு மிகப்பெரிய முஃப்தி, முஃப்தி ஜைனுல் ஆபிதீன், பெரிய ஒரு மகான், அவர் எங்களுக்கு ஒரு சொன்னார், கதை ஒன்று சொன்னார். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. அவர் ஃபைசலாபாத்தில் ஊரு. ஒரு நாள் காலையில் அவர் சொன்னார், எனக்கு ஒரு பழக்கம் இருந்துச்சு, நான் சுபகுடைய தொழுகை இஷ்ராக்குக்கு பிறகு தூங்குறது. அது பொதுவாக ராவு நேரத்தோடு எழும்பியிருப்பாங்க, இஷ்ராக்குடைய தொழுகையை தொழுதுட்டு செய்வாங்க, சாய்வாங்க.
ம் கொஞ்சம் சாய்
இந்த நேரம் பார்த்து என் வீட்டுக்கு ஒருத்தர் என்ன சந்திக்க வந்திருக்கிறார். என் வீட்டில் இருந்த காவல்காரர் ஹாரிஸ், அவருக்கு செக்யூரிட்டிக்கு இவர் யாருன்னு தெரியாது.
செக்யூரிட்டி
வந்தவர் கேட்டார், என்னை கொஞ்சம் முஃப்தி சாபை சந்திக்கலாமா? இல்லை, அவர் தூங்குறாரு, இப்போ கொஞ்சம் இங்கே உட்கார்ந்து கொள்ளவா? உட்கார்ந்து கொங்கோ. உட்கார்ந்து கொண்டார். எத்தனை மணிக்கு எழும்புவார்? எட்டு மணிக்கோ எட்டரைக்கோ எழும்புவார். டைம் வச்சிருக்குது. சரியா எட்டரை மணிக்கு இவர் கால் போட்டு சொன்னாராம், நல்ல வசதி வாய்ப்போடு வாழக்கூடிய மனிதர், பெரிய செல்வந்தர், இப்படித்தான் உங்களோட சந்திக்கொத்தர் வந்திருக்கிறாரு, இவ்வளவு நேரமாக காத்து கொண்டிருக்கிறாரு, பேர் என்னன்னு கேளுண்டு. பேரை கேட்டு சொன்னதுமே அவர் திகைத்து போனார். யாரு?
முஃப்தி சாப்.
முஃப்தி சாப். யாரப்பா இவரே, அவரா இருக்குமோ என்று சொல்லி உடுத்த உடுப்போடே ஓடி வந்து கொஞ்சம் கதவை இது பண்ணி பார்த்தா பாகிஸ்தானுடைய பிரதமர் ஜெனரல் ஜியாவுல் ஹக் அவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாராம். யாரை சந்திக்கிறதுக்கு?
முஃப்தி சாப்
அப்ப உடனே உள்ளுக்கு போய் ரெடியாகி கொண்டு வந்து சொன்னாரா, மன்னிப்பு கேட்டாராம். இல்லை இல்லை, நான் செஞ்சது குர்ஆனுடைய ஒரு அமல ஹயாத்தாக்க இருக்கிறேன்.
சுப்ஹானல்லாஹ்.
உலமாக்கள் இப்படித்தான் கண்ணியப்படுத்த வேண்டும் சொன்னாங்களாம். இந்த ஆயத்து நபிக்கு மட்டுமுள்ள ஆயத்தல்ல. நீங்க ஆரம்பத்தில் சொன்னீங்க அல்ல உலமாஓ வரசத்துல் அன்பியா, வாப்பக்கு இருக்கிற அதே ரைட்ஸ் யாருக்கு இருக்குது?
வரசத்துல்
வாரிசுக்கு இருக்கத்தானே செய்யும்.
நிச்சயம்
நபியினுடைய வாரிசு என்று உலமாக்களை சொன்னா அப்படி கண்ணியப்படுத்துவோம், அப்படி கண்ணியப்படுத்துவோம். இது அவருடைய வாயால அவர் சொல்ல நான் கேட்டது, இது எனக்கு நடந்துச்சுது. சில குர்ஆனுடைய ஆயத்துகளுக்கு தஃப்சீர் சில மக்களுடைய வாழ்க்கையில தான் படிக்க வேண்டும் என்று சொன்னார். சில குர்ஆனுடைய ஆயத்துக்கு தஃப்சீர் எங்க படிக்கணும்?
சில முக்கிய
மக்களுடைய வாழ்க்கையில தான் படிக்கணும். எனவே உலமாக்களை கண்ணியப்படுத்தினவர்கள் வாழுவார்கள், பரம்பரை வாழும், அறிவு கதவுகள் திறக்கப்படும் அவர்களுக்கு.
அப்படிப்பட்ட நிகழ்வுகளை கண்ணால் கண்டு கொண்டும் இருக்கின்றோம். எனவே நிர்வாகிகளே, மீண்டும் ஒரு முறை அன்பாக சொல்லுகின்றேன், இந்த மாதம் சங்கையான மாதம், உலமாக்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், கை நிறைய செய்யுங்கள், தேவைகளை தேடி பார்த்து செய்து கொடுங்கள், அவர்களை நல்ல நிலையில் வைத்து பெருமைப்பட்டுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக.